ஓம் சக்தி. இயற்கையும் மனிதனும். பூமியில் பல வகையான தாவரங்கள் செழித்து வளர்கின்றன. ஆயினும் அவை ஒன்றை பார்த்து ஒன்று பொறாமைப்படுவது இல்லை. ஆகாயத்தில் பறவைகள் பறக்கின்றன, பலூன்கள் பறக்கின்றன, விமானங்களும் பறக்கின்றன. எனினும் இவையாவும் எனக்குரிய இடத்தில் பறக்கின்றனவே என்று ஆகாயம் பொறாமைப்படுவது இல்லை. மனிதனிடம் மட்டும்தான் பொறாமையும் பொச்சரிப்பும் உள்ளன. பொறாமையை வளர்த்து கொள்வதும் இவனே, அழிவதும் இவனே. பொறாமை மறைந்து பொறுமை வளர்ந்தால் பயனுண்டு. கடல் போலவும் பூமியைப் போலவும் பொறுமை குணம் வளர வேண்டும். அவ்வாறு வளர்ந்தால் பயன் உண்டு. அருள்வாக்கு என்ற பாத்திரம். என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.